ஹலோ பிரகாஷ், என்னாச்சு? வேலைக்காரன் வந்துட்டானா? சரி ஓகே, அவன் வந்த உடனே என் ஃப்ளாட்டுக்கு கூட்டிட்டு வா. சரி. ம். ஆ ஆ ஸ்வப்னா சொல்லுடி, ஷாப்பிங் போலான் இருக்கேன், நீ வரியா? இல்லடி, எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியிருக்கு. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். I am so tired. எல்லா வேலையும் நீ ஒருத்தியே செய்வியா? வேலைக்காரன் வரலையா? வரலடி, அவன் நின்னுட்டான். இப்ப புது ஆள் வருவான். எத்தனை பேரை நீ மாத்திக்கிட்டு இருப்ப? நீ அதிர்ஷ்டக்காரடி. <laughs> நான் அதிர்ஷ்டக்காரியா? வேலைக்காரனை மாசத்துக்கு ஒருத்தனை மாத்திட்டு இருக்கல்ல, கொடுத்து வச்சவ. உனக்கு தான் தெரியும்ல, இவர் இறந்து போனதுலேருந்து ராத்திரி எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. சரி, யாரோடையாவது செட்டில் ஆகலான்னு பார்த்தா வர்றவன் எல்லாம் ஆ எனக்கு சுத்தமா செட் ஆறதே இல்லடி. அதுக்கு தாண்டி நான் சொல்றேன், யாரையும் பர்மனண்டா வச்சுக்காத. சரி, காசை தூக்கி போட்டா எத்தனை ஆம்பளைங்க கிடைக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தன் கூட சந்தோஷமா இரு. உனக்கு தான் தெரியலடி, வெளியே அவருக்கு எவ்வளோ நல்ல பேரு. இப்ப அவர் போன பிறகு நான் இந்த மாதிரி வேலை செய்றேன்னு தெரிஞ்சதுன்னா அவமானமா இருக்கும். அதனால தான் யாருக்கும் தெரியாம இப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா யாரும் எனக்கு செட் ஆகல. நேத்தி தான் வாட்ச்மேன் ஒரு புது வேலைக்காரனை கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. ஆ, பெல் அடிக்கிறாங்க, வேலைக்காரன் வந்திருக்கான் போல இருக்கு. Okay bye. <laughs> Come in வா.
வாடா,
ஆ.
அங்க போய் நில்லு.
ஆ.
ஆ மேடம், இவன் தான் புதுசா வேலைக்கு வந்திருக்கான்.
ம், தொப்பி எங்க?
கீழே வச்சிட்டேன் மேடம்.
அப்ப சரி. இவன் எல்லா வேலையும் செய்வானா?
ஆ செய்வான் மேடம்.
ம் ம்.
டேய் தம்பி.
என்ன பிரகாஷ், இவன் ரொம்ப சின்ன பையனா இருக்கான்.
ம், சின்ன பையனா இருந்தாலும் நல்லா வேலை செய்வான் மேடம். ஆள் பார்க்க இப்படி இருந்தாலும் வேலையில கெட்டிக்காரன் மேடம். நீங்க என்ன வேலை சொன்னாலும் அதை சிறப்பா செஞ்சு முடிப்பான் மேடம்.
ம் ம்
எங்க ஊர்ல இவனுக்கு நல்ல பேரு இருக்கு மேடம்.
ம் சரி ஓகே, நான் பார்த்துக்கிறேன்.
டேய் ஜாக்கிரதை என்ன? சரிங்க மேடம், நான் கிளம்புறேன். போயிட்டு வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
டேய் பார்த்து ஒழுங்கா வேலை செய்டா.
ம்.
அம்மா சொல்றதை ஒழுங்கா கேட்டு அவங்க மனசு கோணாம நடந்துக்கோ.
ம். ம், ம், ம். ம்.
அப்ப நான் போயிட்டு வரேங்கம்மா.
ம். வணக்கம் மேடம்.
ம்.
ஆ அப்படி.
பேர் என்ன?
ராஜுங்க.
ம். என்ன படிச்சிருக்க?
டென்த்து கிளாஸ் ஃபெயிலுங்க.
பிரகாஷ் அண்ணன் கிட்ட என்னை ஏதாவது வேலையில சேர்த்து விட சொல்லி எங்க அப்பா சொல்லியிருந்தாரு.
இங்க வீடு துடைக்கணும், துணி துவைக்கணும், எல்லா வேலையும் செய்வேல்ல?
ம். ம். ஆ செய்வேங்க.
ம் சரி, உன் ரூம் காட்டுறேன், துணியெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்க.
ஆ. ஆ.
என்ன வேலை செய்யணும்னு சொல்றேன்.
ஆ சரிங்க.
ம் வா. ராஜு, இதான் உன் ரூம்.
மேடம். சரிங்க.
போய் உன் துணியெல்லாம் எடுத்து வச்சுக்க.
ஓகேங்க.
ராஜு,
ஆ மேடம்.
இங்க வா.
வரேன் மேடம்.
உனக்கு ஒரு வேலை சொல்றேன், செய்யணும்.
சொல்லுங்க மேடம்.
ஆ, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தலைவலியா இருக்கு, ஜெண்டு பாம் தேய்ச்சி விடு.
ம். ஆ சரிங்க மேடம்.
ம் ம் என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் காணோம்? வா ராஜு, அதை கொண்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா? உட்காரு, உட்காந்து தேய்.
அது தேடி எடுத்துட்டு வர லேட் ஆயிடுச்சு மேடம்.
தலை ரொம்ப வலிக்குது ராஜு, தேய்ச்சி விடு.
ஆ, ஆ. எங்க தேய்க்கணும் மேடம்?
இங்க.
இங்கேயா?
என்ன உன் கை இவ்வளோ சாஃப்டா இருக்கு?
ஆமாம் மேடம். நான் வீட்ல எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
கொஞ்சம் கழுத்துலையும் தேய்ச்சி விடு.
இங்கே கூட வலி இருக்கா மேடம்?
ஆமா, ரொம்ப வலிக்குது, அதான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கேன்.
சரிங்க மேடம். நான் தேய்க்கிறேன், வலி குறைஞ்சிரும். நீங்கள் சந்தோஷமா தூங்குங்க.
Thanks Raju.
பரவாயில்ல மேடம்.
அது சரி, எனக்கு ஏதோ ஃபோன் வருது, நான் போய் பேசிட்டு சீக்கிரம் வரேன்.
ம்.
நீ போ.
சரிங்க மேடம்.
ம்.
இந்த மேடம் ஒரு மார்க்கமாக தான் இருக்காங்க. அப்பாடா! மேடம் நிறையா வேலை சொல்கிறாங்க, செய்யாமல் இருக்க முடியாது. அப்பா அம்மாவுக்காக கஷ்டப்பட்டாகணும். கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லாயிருக்கும். உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. ம்.
ஓ, நீ தூங்கிட்டு இருக்கியா? இப்ப என்ன பண்றேன் பாரு. இவன் இப்ப இல்ல, செகண்ட் ஹாஃப்ல பாத்துக்கிறேன். பக்கத்துல இருக்கிறவனே இப்படி விட்டுடுறனே. இருடா, அப்புறம் வரேன். ராஜு,
ஆ சொல்லுங்க மேடம்.
என்ன போட்டது போட்டபடியே இருக்கு? வேலையை பார்க்கணும்ல. நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? போய் டீ கொண்டு வா.
சரிங்க மேடம்.
ஹலோ, ஏய் சுசீலா, என்ன பண்ற? உனக்கு என்னடி, நீ நல்லாவே இருப்ப. இங்க எனக்கு தான் எதுவும் சரியா இல்ல. இந்த வேலைக்காரன் புதுசு இல்ல, அவனுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் நான் தான் கத்துக் கொடுக்கணும். டீ கூட நான் சொன்னாதான் கொண்டு வருவான். அப்படியா, பாவம். ம், சரி, நான் அப்புறம் கால் பண்றேன்.
மேடம்.
ஆ, ஐயோ, என்னது இது?
Sorry madam. அப்பா சுட்டுடுச்சு மேடம். அப்பா மேலே கொட்டிருச்சு மேடம்.
ஐயோ, என்ன காட்டு ராஜு.
அதெல்லாம் காட்டக்கூடாது மேடம்.
பரவாயில்ல, என்கிட்ட காட்டு.
இல்லை மேடம், வேண்டாம் மேடம்.
எனக்கு காட்டுனா தப்பு என்ன?
இல்லை தப்பு மேடம்.
எங்க காட்டு, என்ன பார்க்க விடு.
வேண்டாம்
உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இப்படி வா, இப்படி வாங்கறேன்ல.
மேடம், வேணாம் மேடம், வேணாம் மேடம், மேடம் வேணாம் மேடம், மேடம்.
என்ன அவ்வளவு வேக்கப்படுற? கையெடு, எடுங்கிறேன்ல. ஐயோ இரு, மறுநாள் கொண்டு வரேன்.
சரி மேடம். அப்பா அம்மா. ஆ மேடம் என்ன இப்படி பண்ணிட்டாங்க? ஆ அப்பா.
ஆ. ஐயோ! எரியுதே.
எல்லாத்துக்கும் நீ அவசரப்படுவ. டீ என் மேலேயும் ஊத்துன, நீயும் ஊத்திக்கிட்ட.
வேணாம் மேடம்.
காட்டு காட்டு ராஜு, ஏன் வெக்கப்படுற?
வேணாம் மேடம். வேண்டாம் மேடம்.
ஒன்னும் இல்ல, காட்டு.
மேடம் வேண்டாம்.
அட
அட வேணாம் மேடம்.
ஒன்னும் இல்ல, காட்டு. என்ன நல்லா வைத்த காட்டு.
எனக்கு ஒரு மாரியா இருக்கு. ஆ. அப்பா!
எப்படி இருக்குடா?
எரியுது மேடம். மேடம் போதும் மேடம்.
நல்லா காட்டு. காட்டுன்னு சொல்றேன்ல.
வேணாம் மேடம்.
ஏய், வெக்கம் என்ன வெக்கம்? என்கிட்ட ஏன் வெக்கப்படுற?
இல்ல மேடம், வேண்டாம் மேடம்.
ஷர்ட்டு தூக்கி யார் முன்னாடியும் காட்ட சொல்லல, என் முன்னாடி தானே.
இல்ல மேடம்.
ஏன் இப்படி வெக்கப்படுற?
கூச்சமா இருக்கு மேடம்.
ஆயின்மெண்ட் போட்டு விடுறேன், காட்டு.
வேணாம் மேடம். ஆ.
எப்படி இருக்குடா?
ஏன் மேடம் டீய என் மேல ஊத்துனீங்க?
சடனா நடந்ததுடா. நான் வேணும்னா ஊத்துனேன்? வேணும்னு ஊத்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஆ. என்ன மேடம் இப்படி பேசுறீங்க?
ஒன்னும் இல்ல, நீ ரெஸ்ட் எடு.
Okay madam.
நான் போய் பால் கொண்டு வரேன்.
அ.